ஐயோ, எனக்கு நேர்ந்த நிலைமையை பார்த்தீர்களா இறைவா? எனக்கு வந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது ஆண்டவா. நான் எதற்காக அந்த பாயடைந்த மண்டபத்தில் அமர வேண்டும்? அவளை ஏன் காப்பாற்ற வேண்டும்? என்னை ஏன் அவள் காதலிக்க வேண்டும்? காதலித்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று நாகலோகம் வந்தார். எங்களின் அழகில் மழகினார். அவளை மழகி அந்த நாகலோகத்திலே அந்த நாகஜோதி என்ற பொருளை எடுத்து திரும்ப நேரத்திலே எனக்கு இப்பேற்பட்ட சாபத்தை அளித்து விட்டாரே. ஐயோ, இந்த சாபத்தோடு போனா யாருக்குமே என்னை அடையாளம் தெரியாது இறைவா. இந்த நிலைமையில் என் ஆசை காதலை பார்த்தால் என்னை ஏற்றுக்கொள்வாளா ஆண்டவா? நான் சின்ன சிறு வயதாக இருக்கும் பொழுது என்னை பிரிந்து விட்டீர்கள் அம்மா, என்னை விட்டு பிரிந்து விட்டீர்கள். நான் ஒரு மேடையும் பொழுது ஒரு வண்ணமாக வளர்த்து ஆளாக்கினாரே என்னுடைய தந்தை. அம்மா, 10 மாதம் சுமந்து படாத பாடுபட்டு நெற்றி வேர்வை நிலத்தில் விழ எமனோடு வாதாடி மறுபிறவி எடுத்து மாறாத துயரம் கொண்டு மகனாக என்னை பெற்ற தாயே, தன்னுடைய மகனுக்கு இப்படி எல்லாம் நடக்கும் என்று தெரிஞ்சுதான் அன்றே என்னை விட்டு பிரிந்தீர்களா அம்மா? அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த முல்லை என் கல்லிலும் எல்லிலும் ஒன்றாக நீதான். அன்னையோர் ஆலயம், அன்னையோர் ஆலயம்.
மண்ணில் என்ன தோன்ற மழை இல்லாத மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணிலெல்ல தோன்ற கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழையில்லாத மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்னை சொன்ன வார்த்தை என்று நினைவில் வந்தது. அன்பு என்ன சொல்ல தாயை வடிவில் வந்தது.
ஏங்கி ஏங்கி அம்மா, நீ சுமந்த பிள்ளை இறகொடிந்த முல்லை, என் கல்லிலும் எல்லிலும் ஒன்றாக நீதான். அன்னையோராலயம், அன்னையோராலயம்.
வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றது உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதே உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ.
மீண்டும் மீண்டும் மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. ஏங்கி ஏங்கி அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த முல்லை, என் கல்லிலும் எல்லிலும் ஒன்றாக நீதான். அன்னையோராலயம், அன்னையோராலயம்.
அப்பா, நீ சென்ற உடனே என்னையும் அழைத்து சென்றிருக்க கூடாத தாயே. இந்த பூமியில என்னை மகனாக பெற்றெடுத்து என்னை விட்டு விட்டு சென்று விட்டாயே. என் நிலைமையை பார்த்தீர்களா அப்பா? நீ இருந்த நாள் முதற்கொண்டு தாயில்லா குறை தெரியாமல் நான் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக வளர்த்து ஆளாக்கினார் என்னுடைய தந்தை. நானோ நல்ல முறையில் படித்தேன், பட்டங்களை பெற்றேன். எங்கு சென்று வேலை கேட்டாலும் வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காத காரணத்தால் என் தந்தையை பிரிந்து வந்து விட்டேன். அப்பா, எனக்கு வேலை கிடைத்த உடனே உங்களை வந்து அழைத்து செல்கிறேன் அப்பா. அதுவரையில் வீட்டில் பத்திரமாக இருங்கள் என்று விட்டு விட்டு வந்தேனே. வந்த இந்த பாவிக்கு நேர்ந்த கதியை பார்த்தீர்களா அப்பா? மறுபடியும் எப்பொழுது அப்பா உன்னை சந்திக்க போகிறேன்? தன்னுடைய மகன் வருவான், நம்மளை அழைத்து செல்வான், நல்லபடியாக பார்த்துக் கொள்வான் என்று எப்படியெல்லாம் மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன். அத்தனையும் இடிந்து மண்கொட்டையாகிவிட்டது அப்பா. நம்முடைய மகன் சென்றிருக்கின்றார், ஒருவேளை சோற்றுக்கு எங்கே பிச்சை எடுக்கின்றானோ என்று எண்ணி எண்ணி நான் ஒரு பேரு நானும் என்னை நினைத்து எப்படி அழுகின்றீர்களோ தெரியவில்லையே. அப்பா அப்பா,
மகனே விஜயா, என் அருமை மகனே விஜயா, என் ஆசை மகனே விஜயா, நீ எங்கிருக்கிறாயோ, எப்படி இருக்கிறாயோ, எந்த நிலைமையில் இருக்கிறாயோ, உன்னை தேடி தேடி அலைந்து கொண்டு வருகிறேன்டா மகனே.
என்னுடைய தந்தை.
உன்னை நான் பார்ப்பேனோ பார்க்க மாட்டேனோ தெரியவில்லையே. இவ்வளவு தூரம் என் மகனை தேடி வந்து விட்டேன். இன்னும் சற்று தூரம் சென்று தேடி பார்க்கலாம். எங்கிருந்தாலும் என் மகன் எனக்கு கிடைப்பான். எங்கிருந்தாலும் என் மகன் எனக்கு கிடைப்பான். யாரப்பா நீ? யார் நீ?
ஐயோ,
யார் என்றே தெரியவில்லையே பாவம்.
என்னை பெற்றெடுத்த தெய்வத்துக்கு என்னை அடையாளம் தெரியவில்லையே. நான் என்ன செய்வேன்? இதை கேட்டு நான் உயிரோடு இருக்க வேண்டுமா இறைவா? ஐயோ, நான் தான் உங்கள் மகன் விஜயன் என்று உரைத்தால் அந்த கணமே அந்த நொடியை ஐந்து தலை நாகமாக வந்து என்னை அவள் கொத்தி சாகடித்து விடுவாரே. உங்கள் மகன் என்று என்னால் சொல்ல முடியாத பாவி ஆகிவிட்டாரே. ஆமா, ஐயோ,
யாரப்பா நீ? யார் நீ?
நான் ஒரு அனாதை ஐயா, நான் ஒரு அனாதை.
அனாதையா? அப்படி சொல்லாதப்பா, அனாதை என்று சொல்லாதே, அனாதை என்று சொல்லாதே. இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் அத்தனை பேருமே அனாதைகள் தான். நாம் பிறக்கும் பொழுது என்ன கொண்டு வந்தோம்?
ஏதுமில்லை,
இறந்து போகும் பொழுது என்ன கொண்டு போக போகிறோம்?
ஒன்றுமில்லை.
இறைவனுடைய படைப்பிலே பிரம்மனுடைய எழுத்திலே அவரவர் தலைவிதிப்படி நாம் அனுபவித்துத்தானப்பா ஆக வேண்டும்.
உண்மைதான் அப்பா.
இப்படிப்பட்ட ஒரு கொடிய நோய்க்கு நீ ஆளாகி இருக்கிறாயே. உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் இந்த நிலைமையில் உன்னை பார்த்தா அவருடைய மனம் என்ன பாடுபடுமோ, அவருடைய மனம் எப்படி போகும்?
ஐயோ
நானும் என் மகன் விஜயனை பெற்றெடுத்தேன். கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்து என் மகனை படிக்க வைத்தேன் அப்பா. வேலை தேடி வெளியிலே சென்ற பிள்ளை வீடு திரும்பவில்லை அப்பா. மகனை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். வருகின்ற வழியிலே உன்னை பார்த்து விட்டேன் அப்பா. உன்னை பார்த்த உடனே ஏதோ ஒரு பாசம் என் ரத்த நாளம் துடிக்கிறது, என் உடல் எல்லாம் உஷ்ணமாக கொதிக்கிறது. உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று என் மனம் துடிக்கிறது. ஆனால் கையிலே பணம் இல்லை அப்பா. மனம் இருக்கின்ற இடத்திலே பணம் இல்லை, பணம் இருக்கின்ற இடத்திலே பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற மனம் இல்லை. இதுதான் அப்பா உலக வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு கொடிய நோய்க்கு ஆளாகி விட்டாயே, என்ன செய்வது? அவரவர் தலைவிதிப்பு நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என் மனைவி ஆசைப்பட்டால் தன்னுடைய மகன் வளர்ந்து வாலிபன் ஆகிய பிறகு சிறப்பாக இந்த நாட்டிற்கு நல்லவனாக வல்லவனாக வாழ்வான் என்று ஆசைப்பட்டார்.
அப்படிப்பட்ட ஆசை அவள் அனுபவிக்க முடியாமல் போய் சென்று விட்டாள். நான் ஆசைப்பட்டேன், என் மகன் படித்து பட்டம் பெற்றவன் வேலை தேடி நல்ல வேலையில் சென்று என்னை காப்பாற்றுவான் என்று நினைத்தேன். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் சொல் எனும் சொல். இப்படிப்பட்ட ஒரு மகனை ஒரு புண்ணியவான் பெற்றிருக்கிறானே, இவன் நல்லவனாக நடந்து கொண்டிருக்கிறானே, பிறர் சொல்ல காதால் கேட்கலாம் என்று நினைத்தேன். அதுவும் எனக்கு கொடுப்பனை இல்லை அப்பா. என் மகனை தேடி வருகின்ற வழியிலே உன்னை நான் பார்த்து விட்டேன். என்னால் தான் உனக்கு உதவி செய்ய முடியவில்லை. தாய்மார்களே, தந்தைமார்களே, நீங்களாவது இந்த பிள்ளைக்கு ஒரு உதவி செய்யுங்கள். பொருள் உதவி, பண உதவி செய்தால் ஒருவேளை அந்த பணத்தை வைத்து இந்த நோய் தீர ஏதாவது ஒரு வழிவகை செய்து கொள்ளட்டும். அழாதப்பா, அழாதே. என் மகன் விஜயனை பார்க்காமல் என்னால் ஒரு நொடி பொழுது இருக்க முடியாது. நான் என் மகன் விஜயனை தேடி போகிறேன். என்ன செய்வது? உன் தலைவிதிப்படி நீ அனுபவித்து ஆக வேண்டும். நான் என் மகன் விஜயனை தேடி போகிறேன். மகனே விஜயா!
ஐயோ அப்பா, என் மகன் விஜயனை தேடி செல்கின்றேன் என்று என்னிடத்திலே சொல்கிறீர்களே அப்பா, இதை கேட்டு நான் உயிரோடு இருக்கலாமா அப்பா? நான் தான் உங்கள் மகன் விஜய் என்று என்னால் சொல்ல முடியாத பாவி ஆகிவிட்டேனே அப்பா. நீங்களே என்னை உதறிவிட்டு செல்லும் பொழுது நான் எதற்காக அப்பா உயிர் வாழ வேண்டும்? அரும்பாடுபட்டு என்னை வளர்த்தீர்களே அப்பா, உங்களை என் கடைசி நேரத்தில் காப்பாற்ற முடியாத பாவி ஆகிவிட்டேன் அப்பா, பாவி ஆகிவிட்டேனே. மகனே, உனக்கு இந்த நிலைமை, உனக்கு நான் இருக்கின்றேன் என்று தோளோடு தோள் கொடுத்து உதவி புரியும் என்னுடைய தந்தையே என்னை உதறிவிட்டு சென்று விட்டாரே. ஐயோ அப்பா. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஒரு ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம், உன் பேரை சொல்லி நம்ம நாம் படித்தோம் இதிகாசம். உன்னை போல பூமியிலே உன்னை விட சாமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ, சொல்ல விட்ட வேதம் இல்லை, கண்ணுக்கு உன்னோட பாசத்துக்கு உன்னை போல உன்னுடைய நிகரில்லை.
அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். கூடும் ரத்தம் நாடி நேரம் எல்லாம் வாசம், தேவத்துணி தம்பனா படிக்கும் இதிகாசம்.
வறுமைய சொன்னதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீ இதுவரை எண்ணவில்லை.
வறுமைய சொன்னதில்லை, வாடி மனோ நின்னதில்லை, எதையுமே தனக்குன்னு இதுவரை சொன்னதில்லை.
சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்த பந்து தந்ததில்லை, எத்தனையோ துன்பத்திலுமே யாரையுமே தந்ததில்லை.
உழைச்சி உழைச்சி நீ போனானேனா, எழுத படிக்க நீ ஏடானே.
நினைச்சு நிக்க
அல்ல பகலும் துயர கடலில் நீராடி என்னை ஆழமரமாளாக்கென போராடி. அப்பா பாவம் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
அப்பா நீ மந்திரமா, பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்த நான் வணங்கும் கோபுரமா.
அப்பா நீ மந்திரமா, பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்தே நான் வணங்கும் கோபுரமா.
ஓயாத சக்கரமா, கண்ணிமை போல் பத்திரமா, பாதுகாத்து என்ன வளர்த்த பாதமாய்
தோளில் தாங்கி ஆராட்டினா, துவண்டி விழும்போது சீராட்டி.
ஆராத்தி, பதுக்க துணை வழிகாட்டி, என்ன வளர்த்த உன் பாசம்தான் மாறாது. ஏழு ஜென்மத்திலும் பட்ட கடந்தான் தீராது.
என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் பட்ட கடந்தான் தீராது. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா? ஆகா.